ஹலோ மக்களே, நாம் இந்த வீடியோவில் அருமையான 2 BHK வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம Coimbatore Neelambur இல் இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் வீடே கிடையாதுங்க. அதாவது Neelambur சரௌண்டிங்கில் இந்த பட்ஜெட்டில் 2 BHK வீடே கிடையாதுங்க. ஏன்னா இதை விட ஹை ரேஞ்ச் பட்ஜெட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. இதுதாங்க லோ பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற 2 BHK வீடுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு ஒரு சூப்பரான எலிவேஷனில் லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இந்த வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா 60 அடி ரோடுங்க. நம்ம இப்போ பார்க்குற ரோடு பார்த்தீங்கன்னா 60 அடி ரோடுங்க. வீட்டோட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடுங்க. இந்த ரெண்டு வீடுமே சேலுக்கு இருக்குங்க. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் வீடே கிடையாதுங்க. எல்லாமே ஹை பட்ஜெட் தான் இருக்குது. அதனால் இந்த வீட்டுக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வருதுங்க. சீக்கிரம் புக் ஆனாலும் புக் ஆயிடலாம். இந்த வீடு ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கவங்க டிஸ்பிளேல இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் கேட்டுங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வால் ஃபுல்லாகவே கிளாசிஃபைல செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட போரும் வாட்டர் சம்பும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அங்கேயும் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இது வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் உட்டன் ரோடு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் லிவிங் ஹாலுங்க. நல்லா ஸ்பேசியஸான காம்பேக்டான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண ஒரு செல்ஃபு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. இதுவும் நல்லா பெரிய கிச்சன் ஏரியாவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக நிறைய கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்க வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் ரெடி பண்ணி கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சிங்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் பெட்ரூமுங்க. Flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ன்ற சைஸில் நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபோன் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்த பெட்ரூமோட காற்றோட்ட வசதிக்காக ஒரு பெரிய உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குங்க. நல்லா ஸ்பேசியஸான அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியலை இது ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற Location பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே போயிட்டு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. சைடில் வர ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே மாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. நிறைய வீடுகள் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் லொக்கேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்த மாதிரியே சேம் சைஸில் பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு உட்டன் விண்டோவும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமாக அதே மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் டைல்ஸ் ஒர்க் பண்ண ஒரு சூப்பரான பாத்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமுங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து இங்கே ஒரு லிவிங் ஹாலும் ஒரு கிச்சனும் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா 1 BHK மாதிரி நீங்கள் ஃப்யூச்சரில் வாடகைக்கு விட்டுக்கலாம். அந்ததுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வீடை பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே இருக்கிற மொட்டை மாடி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஸ்டெப்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 வாட்டர் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு குயிக்காக மூவ் ஆயிருங்க. விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்க Contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.